ஸ்ரீ குருபியோ நம. ராமகிருஷ்ண ஹரி. பண்டரிநாத மகாராஜ் கி ஜெய். பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய். பிள்ளைலோகாச்சாரியாருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். இவருடைய சரித்திரத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இவர் அர்ச்சாவதாரத்தை பற்றி எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அர்ச்சாவதாரம்னா கோவில்களில் சுவாமி விக்கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய பெருமை, சுவாமியினுடைய பெருமை. இந்த கலியுகத்தில் விக்கிரகமாக சுவாமி இருக்கார், அதனுடைய பெருமையை பற்றி தெரிஞ்சுக்கணும். அது வந்து மூலவராகட்டும் உற்சவராகட்டும், அர்ச்சாவதாரம்னாலே கோவிலில் இருக்கிற எம்பெருமான் தான். இவரை பற்றின சூரணைகள் நிறையா எழுதியிருக்கார். சூக்தங்கள், சூரணைகள்னு சொல்லுவாள். அர்ச்சாவதாரமாவது தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேதனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்றிக்கே தேச கால அதிகார நியமமில்லாதபடி சந்நிதி பண்ணி அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் கொண்டு கோவில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளியிருக்கும் நிலை. இவர் என்ன சொல்கிறாருன்னா, அர்ச்சாவதாரத்தில் சுவாமி வந்து தமருகந்து வராராம். ராமனா நீ நினச்சனா உபாசனை பண்ணினா ராமனாவோ, கிருஷ்ணனா சிங்கரா உனக்கு பிடிச்சிருந்தா நரசிங்கராவோ, இல்லை எனக்கு வராகமூர்த்தி தான் பிடிக்கும் அப்படின்னா வராகவன், அப்படி அப்படி அந்த உருவத்திலே எந்த உருவத்தில் நம்ம உபாசனை பண்ணுறோமோ அந்த உருவத்திலேயே நமக்கு பக்தன் விரும்பினபடி அவர் அனுகிரகம் பண்ணுறாராம். சரி, எதில் இருக்கார் அப்படின்னா அபிமதமான திரவியம், அது அதாவது நீ அத்திக்கட்டையில் என்ன செஞ்சாலும் சரி, என்ன சிலாரூபமாக செஞ்சாலும் சரி, இல்லை சுதா விக்கிரகமாக செஞ்சாலும் சரி, பஞ்சலோகத்தில் செஞ்சாலும் சரி, சித்திரமாக என்ன வரைஞ்சி வச்சாலும் சரி, என்ன திரவியத்தில் இருந்தாலும் அந்த திரவியம் முக்கியம் இல்லை, அதில் நான் வரேன், நீ எதில் என்ன வரவழைக்கிறியோ அதில் நான் வரேன் அப்படின்னு. எப்படி ஒரு குழந்தை, இதுக்கு வந்து ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா வந்து ஒரு உதாரண கதை ஒன்று குட்டியாக சொல்கிறா. ஒரு குழந்தை, ஒரு அம்மா வந்து கடை தெரு கழிச்சின்னு போகிறா. அந்த குழந்தை வந்து மண் பொம்மை நிறைய விற்கிறா அந்த கடையில். அந்த குழந்தை அதை பார்த்துட்டு குருவி பொம்மை, காக்கா பொம்மை, கிருஷ்ணன் பொம்மை, இப்படி எல்லாம் விதவிதமாக விற்றாலும் அந்த குழந்தை அந்த மண் பொம்மை வேணும்னு அழறதில்ல. அந்த குருவி வேணும், அந்த காக்கா வேணும், அந்த கிருஷ்ணன் தான் வேணும்னு தான் அந்த குழந்தையும் கேட்குறது. சரி, அந்த அம்மாவுக்கு தான் விஷயம் தெரியுமே, அந்த அம்மாவாவது அந்த மண் பொம்மை என்ன, அந்த மண் என்ன விலைன்னு கேட்குறதில்ல, அந்த கிருஷ்ணன் என்ன விலை, அந்த காக்கா என்ன விலைன்னு தான் அந்த அம்மாவும் கேட்குறா. சரி, விற்கிறவனாவது அந்த மண் இத்தனை விலைன்னு சொல்கிறதில்ல, இந்த மண் 10 ரூபா, இந்த மண் 50 ரூபான்னு சொல்கிறதில்ல, இந்த கிருஷ்ணன் வந்து 50 ரூபா, இந்த காக்கா பொம்மை 100 ரூபா அப்படின்னு அதுக்கு அந்த என்ன உருவமோ அந்த உருவத்துக்கு மதிப்பு கொடுக்குறா. இப்போ மனுஷனை வந்து என்ன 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 திரவியத்தினால் ஆனவன் அப்படின்னா மாமிச பிண்டத்தினால் ஆனவன் தான் மனுஷன். இப்போ ரோட்டில் போகிற யாராவது ஒருத்தர் மாமிச பிண்டமே இங்கே வான்னு கூப்பிட்டா எவ்வளோ கோவம் வரும். சார் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டா தானே மரியாதையாக இருக்குது. அது மாதிரி யாருக்குமே கோவிலில் இருக்கிற சுவாமியை பார்த்தா சுவாமின்னு தான் தோணுமே தவிர, சங்கு சக்கரத்தோடு நிற்கிறார் சுவாமின்னு தான் தோணுமே தவிர, இது வந்து கட்டையினால் ஆனது, இது கல்லுனால் ஆனது, இது மரத்தினால் ஆனது, பஞ்சலோகத்தினால் ஆனதுன்னு ஒரு பொம்மையாக தோணவே தோணாதான். அப்பேற்பட்ட அந்த திருவுருவத்துக்கு உண்டான மரியாதையை சொல்கிறார். சரி, இந்த மாதிரி இதனுடைய திரவிய மகிமையை சொல்லிட்டார். எந்த திரவியத்தினாலும் இந்த சிலைக்கு வந்து சிலையாக பார்க்குறதுல எல்லாரும் தெய்வமாக தான் பார்க்குறா. அந்த தெய்வம் இப்போ காலம் எந்த காலம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, இப்போ ராமகிருஷ்ண அவதாரங்கள்லாம் விபவ அவதாரம்னு சொல்கிறது. இது வந்து அர்ச்சாவதாரம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறது. விபவ அவதாரம்னா ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் எல்லாமே, எல்லா சுவாமி எடுத்த மற்ற அவதாரங்கள் அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருந்தது. அந்த காலத்தில் இருக்கிறவா அதிர்ஷ்டம் பண்ணவா பார்த்துருக்கா, அவ்வளோதான். ஆனால் எந்த காலத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு சுவாமின்னா அதுக்கு சந்நிதி பண்ணி யார் வேணாலும் வந்து வணங்கலாம் அப்படின்னு உகந்து இருக்கக்கூடிய சுவாமியாக இருக்கிறவர் அர்ச்சாவதார மூர்த்தி தான். இந்த அர்ச்சாவதாரத்தில் மட்டும் சுவாமிக்கு வந்து நம்ம என்ன அபராதம் பண்ணினாலும் சகிச்சுக்கிறார். நம்ம எங்கே உட்கார வச்சாலும் உட்காந்துக்கிறார். அர்ச்சகர் வந்து எந்த இடத்த ஏலை பண்ணி வச்சாலும் அங்கே வந்து உட்காந்துக்கிறார். அந்த அர்ச்சாவதார மூர்த்தியை கட்டி பின்னாடி என்ன கட்டு கட்டியிருப்பா சுவாமியை, பல்லக்கில் தூக்கும்போது என்ன ஆட்டு ஆட்டுவா, எந்த இடத்துல கொண்டு ஏலை பண்ணி வச்சு, ஒரு பெரிய மனுஷன் வராருன்னா ஏலை பண்ணி வச்சாலும் சுவாமி உட்காந்துக்கிறார். அந்த சுவாமிக்கு பக்கத்திலே உட்காந்து நம்ம எவ்வளவு சகஜமாக சாதாரணமாக பேசிட்டு ஒரு சுவாமி இருக்கிற மாதிரி நினைக்காம நம்ம இஷ்டத்துக்கு இருந்தால் கூட எல்லா விதமான அபராதங்களையும் சுவாமி பொறுக்கிறார். எப்படி பொறுக்கிறார் அப்படின்னா, காணா கண்ணிட்டு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி எதுவுமே பெருசாக எடுத்துக்கலையா. ஏன்னா இது வரைக்கும் பண்ணின அவதாரங்கள் என்னென்ன விபவதாரங்கள் சொன்ன மாதிரி ராமகிருஷ்ண நரசிங்க அவதாரம், இது எல்லாத்துலேயுமே கோபதாபங்கள் இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்ததுன்னா கோபம் கூட வரும். ஆனால் நமக்கு சொரணையே இல்லாமல் ஒரு அவதாரம் எடுக்கணும்னு சாமி முடிவு பண்ணி பண்ணின அவதாரம் தான் இந்த அர்ச்சாவதாரமாக. நம்ம என்ன நடந்தாலும் நம்மளுடைய ரியாக்ஷனே இருக்கக்கூடாதுன்னு தன்னை முழுசாக கல்லாக்கிண்டு நமக்கு ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணணும், இந்த ஜனங்களுக்கு கருணை மட்டுமே கொடுக்கணும்னு பகவான் முடிவு பண்ணி வந்த அவதாரம் தான் அர்ச்சாவதாரமாக. ருச்சி ஜனகத்துவமும் சுபாஸ்ரயத்துவமும் அசேஷலோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்சாவதாரத்திலே பரிபூர்ணம். ருச்சி ஜனகத்துவம் என்னது வந்து ஜனங்கள் எல்லாருக்கும் இந்த அர்ச்சாவதாரம் பார்க்க பார்க்க அவ்வளோ பிடிச்சிருக்கா அப்படின்னா அதுக்கு ப்ரூஃப் இருக்கே. இன்றைக்கும் அந்த அழகர் வந்து ஆற்றுல இறங்குறாருன்னா 10 லட்சம் ஜனங்களாவது அங்கே வந்து என்னென்னமோ இடத்துலேருந்தெல்லாம் வந்து அந்த அழகர் இறங்குறத அப்படி கூட்டத்தில் என்ன தான் அவளுக்கு கண்ணு தெரிய போகிறது. டிவியிலேருந்து பார்த்தா கூட கிளியராக தெரியாது. ஆனால் அங்கே போய் அந்த அழகரோட முட்டி மோதின்னு அந்த ஜனங்கள் பார்க்கணும்னு இன்றைக்கும் ஆசை வருதே, அதுதான் அந்த ருச்சி. நானே இப்போ நம்ம அழகருடைய ஃபோட்டோவை வந்து கூகுளில் பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் லைக்காது. நேரில் பார்க்கும்போது கண்ணை எடுக்க முடியாது அந்த அழகர்கிட்டேருந்து. அது என்னமோ அந்த நேரில் பார்க்கும்போது அங்கே சுவாமி கோவிலுக்கு போய் அவர் முன்னாடி நிற்கும் போது என்னமோ செய்யும், அது என்னன்னே தெரியாது. நான் வந்து திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமியை பார்க்கும்போது, முத முதல்ல பார்க்கும்போது அது என்ன உணர்வுன்னே எனக்கு சொல்ல தெரில. இப்போ வரைக்குமே அதை நினச்சா கூட அந்த உணர்வு வரும். ஆனால் அந்த உணர்வுக்கு என்ன பேருன்னு கண்ணால் தண்ணி கொட்டுறது, வானா வாயெல்லாம் சிரிப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அது என்ன உணர்வுன்னு சொல்ல தெரில, அந்த உணர்வுக்கு பேர் வைக்க தெரில. கையை மட்டும்தான் பார்த்தேன். கையை தோல் கண்டார் தோலை கண்டார் தாள் கண்டார் தாளை கண்டாருங்கிற மாதிரி அந்த கை விரல்லேருந்து அந்த கண்ணை எடுக்கவே முடியல. அவரோட மூக்கு அவ்வளோ ஷார்ப்பாக அவ்வளோ அழகாக சுவாமி படுத்துட்டு இருக்கார். அந்த பள்ளி கொண்ட அந்த சுவாமியை பார்க்கும்போது, அவரோட பாதத்தை பார்க்கும்போது, அவரோட மூக்கு பார்க்கும்போது அவர் பார்த்துட்டே இருக்கணும்னு தோன்றுறது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நம்மளுடைய அந்த உணர்வை சுற்றி இருக்கிறவாளுக்கு அது புரிஞ்சிக்க முடியறது. போங்க போங்கன்னு எல்லாரையும் பார்த்து சொல்லிட்டு இருக்கிற அந்த போலீஸ் கூட நம்மளுடைய உணர்வை மதித்து புரிஞ்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்மளை பார்க்க வச்சு அனுப்புகிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற போலீஸ் வந்து அங்கே பார்த்துட்டே சுவாமி இருந்தாலும் அவங்களுக்கு கூட அவ்வளோ பெரிய பாக்கியம் நினச்சிப்பேன் நான். அவங்களுக்கும் அது சலிக்கவே இல்லை. குருவாயூரப்பன் கோவில் இருக்கிற போலீஸும் குருவாயூரப்பனை தான் பார்த்துட்டே தான் இருக்கா. அது என்னமோ அந்த அர்ச்சாவதார மூர்த்தியில் இருக்குது அப்படிங்கிற உணர்வை ஒரு ஸ்லோகமாகவும் ரொம்ப விளக்கமாகவும் அழகாக சொன்னவர் வந்து நம்ம பிள்ளைலோகாச்சாரியார் தான். அப்போ ருச்சி இருக்குங்கிறது பிரத்யட்சமாக தெரிகிறது. அடுத்தது சுபாஸ்ரயத்துவம் அப்படின்னா என்ன? இப்போ ஒரு சுவாமியை வந்து ஏகாதசி விரதம் இருந்தால் தான் கோவிலுக்கு போய் பார்க்கலாம், இல்லைன்னா சத்தியம் பேசினா மட்டும்தான் கோவிலுக்கு போய் சுவாமியை பார்க்கலாம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் கோவிலில் இருக்கிற சுவாமியை போய் தரிசனம் பண்ணலாம். திருடனும் தரிசனம் பண்ணலாம், முரடனும் தரிசனம் பண்ணலாம். இதையும் தவிர உற்சவங்கிற பேரில் சுவாமியே சந்தியில் வந்து நிற்கிறார் எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குறதுக்கு. போகிறவன் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து நம்ம போயின்னு இருந்தாலும் சுவாமி நமக்கு சந்தியில் வந்து நின்று தரிசனம் கொடுத்து நின்ன பாரு நீன்னு வந்து நிற்கிறார். சிஷியானா வந்து உபன்யாசத்தில் அழகாக சொல்லுவார். எப்படின்னா, சுவாமி உற்சவத்துக்காக புறப்பாடாகி வர்றார். ஆனால் அந்த கூட்டத்துலேயும் ஒரு சில பேர் வந்து அதை கண்டுக்காம தானே போகிறா, அவா பாட்டுக்கு அவா வேலை இருக்குன்னு போயிட்டே இருக்கா இல்லையா, ஓடிட்டே இருக்கா இல்லையா. இப்படி ஒருத்தன் குறுக்க போய் சைக்கிளில் ஏறி குறுக்குன்னு போகிறானா, ஆனாலும் சுவாமி அவனை நெருக்குன்னு பார்க்குறாராம். இப்படி எந்தெந்த அவதாரத்தில் நமக்கு பூர்ணமாக கிடச்சதோ இல்லையோ, யார் யாருக்கு கிடச்சதோ இல்லையோ தெரியாது. ஆனால் அர்ச்சாவதாரத்தில் இதை அனுபவிக்கிறதுக்கு பரிபூர்ணம் அப்படின்னு முடிக்கிறார் இந்த ஸ்லோகத்தை. அடுத்த ஸ்லோகத்தில் பாருங்களேன். ஸ்வஸ்வாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்ஞரை போலவும் அசக்தரை போலேயும் அஸ்வதந்திரரை போலேயும் இருக்க செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய் கொண்டு சர்வாபேட்சிதங்களையும் கொடுத்தருளும். ஃபஸ்ட்டு வரி என்ன? ஸ்வஸ்வாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு. இதுக்கு மணவாள மாமுனிகள் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். பக்தன் வந்து பெருமாளை சுவாமின்னு சொல்கிற மாதிரி இல்லை, சுவாமியாக பக்தனை பண்ணிட்டு பெருமாள் தன்னை வந்து பக்தன்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி. அதாவது நீ எனக்கு பூஜை பண்ணினாலும் பண்ணு, என்னை பூட்டி வச்சாலும் பூட்டி போடு, பெரிய மனுஷா யாராவது வந்தால் என்னை விநியோகம் பண்ணு, சுவாமி பார்க்க உள்ளே வாங்கோ அப்படின்னு சொல்லி விநியோகம் பண்ணாலும் பண்ணு, இப்படி என்ன வேணாலும் பண்ணு, இந்த அர்ச்சாவதார மூர்த்தியாக இருக்கக்கூடிய நான் பேசாமல் எதையுமே கண்டுக்காமல் உன்கிட்ட என்னை ஒப்படைச்சிட்டு சும்மா இருப்பேன் அப்படின்னு தன்னை ஒரு சொத்தாக்கி அந்த சொத்தை பக்தன்கிட்ட கொடுக்குறாரு.
அர்ச்சகர்கிட்ட தன்னை கொடுத்து தன்னை எப்படியும் நீ பண்ணு, நான் பேசாமல் இருப்பேன், நான் ஆனால் உனக்கு கருணையை மட்டுமே கொடுப்பேன் அப்படின்னு அர்ச்சாவதார மூர்த்தியில் இருக்காராம். ரிஷிகள் ராமகிருஷ்ண அவதாரங்களை பற்றி சொல்லும்போது ஏதோ ஒரு அரை ஸ்லோகத்தில் அர்ச்சாவதாரத்தை பற்றி சொல்லியிருக்கா. ஆனால் ஆழ்வார்கள் மட்டும்தான் குணத்துக்காக மட்டும் ராமகிருஷ்ண அவதாரங்களை சொல்லிட்டு சௌந்தரியத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வர்ணிக்கும் போது, சுவாமியை வர்ணிக்கும் போது அர்ச்சாவதாரத்தை எடுத்துட்டு வர்ணிக்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் பூகத ஜலம் போலேன்னு ஆரம்பிக்கிறது. அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் மட்டும் நான் சொல்கிறேன். தண்ணீர் வந்து பல முறையில் எப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதையும் சுவாமி நமக்கு எப்படியெல்லாம் கிடைக்கிறாருங்கிறத பற்றியும் அழகாக ஒரு கம்பேரிசன் மாதிரி கொடுத்துருக்காரு. எப்படின்னா, முத முதல்ல தண்ணீர்லேருந்து தான் பூமி உண்டாச்சு. பூமி உருவாகிறதுக்கு காரணமான ஒரு தண்ணீர் இருக்கும் இல்லையா, அதான் பூகத ஜலம். அதுபோல் முத முதல்ல சுவாமி வந்து நாராயணனாக இருக்கக்கூடியவர், அவர்கிட்டேருந்து தான் அந்த பூமி உண்டாச்சு. அடுத்தது பூமிக்கு அடியிலேருந்து நமக்கு ஜலம் கிடைக்கிறது, அது பூ கர்ப்ப ஜலம், அதாவது போர் போட்டால் நமக்கு கிடைக்குமே அந்த தண்ணி. மூணாவது தண்ணின்னு மேலே ஆகாசத்தில் வானத்துலேருந்து நமக்கு மழையாக பொழிஞ்சு ஜலம் கிடைக்கிறது. அந்த ஜலம் மழை தண்ணி சேகரித்து வைக்கிறோம் ஏரி குளங்கள் போல், அப்படி கிடைக்கிற தண்ணி. ஆனால் அந்த தண்ணி ஓடக்கூடிய அந்த அருவி ஆறு இதெல்லாம் கூட கோடை காலத்தில் கிடைக்காது. ஆனால் சுவாமி எப்படி இருக்காருன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பூமி உண்டானது ஒரு பூகர்ப்ப ஜலத்திலேருந்து, அது நாராயணனாக சொல்கிறார். அடுத்தது என்ன சொன்னார், போர் போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணி. அப்போ ஆழ் மனசில் இறங்கி சில பேர் தபசு பண்ணுறதுனால சுவாமியை தரிசனம் பண்ணலாம், அப்படி நமக்கு சுவாமி கிடைக்கிறார். வானத்தில் ஆகாசத்தை மட்டும் மேகத்தினால உருவாகி நமக்கு மழையாக பொழியும், அது பொழிஞ்சாலும் பொழியலாம், பொழியாமல் போனாலும் போகலாம். அப்படி வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சுவாமி வந்து இருக்கார். அதுதான் க்ஷீராப்தி மாதிரி இடங்கள். அங்கே யார் யாருக்கு கிடைக்கும்? ஹம்ச பட்சிகள் போல் பரமஹம்சர்களாக இருக்கக்கூடியவா ரிஷிகளுக்கு, இவாளுக்கு மட்டும் க்ஷீராப்தியில் இருக்கிற சுவாமி கிடைப்பார். அப்போ நமக்கெல்லாம் கிடையாது. ஆமாம், அப்போ மழை பெஞ்சு அந்த ஜலம் ஓடக்கூடிய அந்த ஜலம் வந்து எல்லாருக்கும் பிரயோஜனப்படுறது இல்லையா, காவிரி மாதிரி ஆறு. அப்படி கிடைக்கிற சுவாமியாக எதோட யாரை சொல்கிறார் அப்படின்னா ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை சொல்கிறார். இன்றைக்கும் இதிகாச புராணங்கள் பற்றி நம்ம பேசின்னு தானே இருக்கோம். ஸோ அந்த ஒரு அவதாரமாக அந்த தண்ணி போல் அந்த சுவாமி கிடைக்கிறார். அடுத்தது மழை காலத்தில் கடினமான கோடையிலையும் கூட தண்ணியே கிடைக்காம போயிடும் இல்லையா, அப்படி சம்மரில் கூட வத்தாத ஒரு தண்ணியாக கிடைக்கக்கூடிய சுவாமியாதுன்னா அதுதான் அர்ச்சாவதார மூர்த்தி. களி வந்து மோசமாக போயிட்டே இருக்குது. பயங்கர கடுமையான இந்த கோடைக்காலம் மாதிரி கடுமையான இந்த கலிகாலத்தில் கூட நமக்கு கிடைக்கிற ஒரு சுவாமி தான் அர்ச்சாவதார மூர்த்தி. எத்தனை அவதாரங்கள் பண்ணினாலும் 1000 சாஸ்திரங்கள் சொல்லி கொடுத்தாலும் ஏற புரியவா ஒரு 10 பேர்னால் அந்த 10 பேருக்கு தான் புரியுமே தவிர எல்லாருக்கும் புரியாது. அதுவும் இந்த கலியில் அந்த 10 பேரும் கிடையாது. ஆனால் ஜனங்களை கூப்பிட்டு ஒரு இந்த தேர் இழுக்கணும் வா அப்படின்னு கூப்பிட்டா எத்தனை ஜனங்கள் வரும். இந்த புரிய முடியாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த உபனிஷத்தினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய பகவானை தூக்கி தேரில் வச்சா எத்தனை ஜனங்கள் வந்து தேர் எடுக்கிறாங்க. அப்போ சுலபமாக பகவான் அவளுக்கு கூட கிடைக்கிறார் இல்லையா? அது அர்ச்சாவதார மூர்த்தியில் மட்டும்தான் நடக்கிறது.
இன்றைக்கும் ஸ்ரீரங்க ரங்கநாதர்கிட்ட ஆடு, கோழி, மாடு எல்லாத்தையும் சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுறார். கம்பு, கேழ்வரகு, மொச்சன் தன்கிட்ட கிடைச்சது எல்லாத்தையும் சுவாமிக்கு வந்து அர்ப்பணம் பண்ணி ஜனங்கள் வந்து ரொம்ப சாதாரண ஜனங்களும் சரி, வேதம் படித்த வித்வான்களும் சரி, எல்லாரையும் ஆக்கர்ஷணம் பண்ணி எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து யார்கிட்ட இருக்குன்னா அந்த அர்ச்சாவதாரம் தான். ராமரை பார்க்க முடியுமான்னா நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் ரங்கநாதரை தரிசனம் பண்ணலாம். கிருஷ்ணனை பார்க்க முடியுமான்னா இப்போ முடியாது. ஆனால் ராஜகோபாலன், மன்னார்குடி ராஜகோபாலனை இன்றைக்கும் தரிசனம் பண்ணலாம். இப்படி அடிமட்ட ஜனங்கள் வரைக்கும் இழுக்கக்கூடிய ஒரு தன்மை அர்ச்சாவதார மூர்த்திக்கிட்ட தான் இருக்குது. அந்த அர்ச்சாவதார மூர்த்தி அத்தனை கல்யாண குணங்களோட ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளாக நின்றுருக்கார் அப்படின்னு இந்த அர்ச்சாவதார மூர்த்தி பெருமையை பிள்ளைலோகாச்சாரியார் முடிக்கிறார். அடுத்தது நம்ம பிள்ளைலோகாச்சாரியார் எழுதின இந்த கிரந்தங்களை பற்றி அனுபவித்தோம். அவருடைய சரித்திரத்தில் இன்னும் என்னெல்லாம் ஆச்சரியங்கள் பண்ணியிருக்கார், வயோதிகத்தில் கூட எப்பேற்பட்ட சாதனைகளை பண்ணியிருக்கார் அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய சரித்திரங்கள் கேட்கணும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா. நன்றி.